முன்னாள் அமைச்சரும் முன்னாள் கிழக்கு மாகாண ஆளுநரும் இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினரும் இப்போதைக்கு முஸ்லிம் காங்கிரஸில் இருப்பவருமான சகலகலா டாக்டர் ஹிஸ்புல்லா கானா தேச கும்பல் ஒன்றின் போலி தங்க ஒப்பந்தம் ஒன்றுக்குள் சிக்கி 2 மில்லியன் டாலர்களை இழந்திருப்பதாக பெரும் சோகம் தவழும் செய்தி ஒன்று 27ஆம் தேதி இரவு காற்று வெளி எங்கும் பரவியிருந்தது. ஆனால் இலங்கைக்கே உரித்தான பாரம்பரிய கலாச்சாரப்படி அவருக்கு ஆறுதல் கூறவோ அனுதாபம் தெரிவிக்கவோ இடம் கொடுக்காமல் அப்படி எதுவுமே இல்லை என்று தட்டாலடியாக மறுத்து கேட்டை பூட்டிவிட்டார் டாக்டர் ஹிஸ்புல்லா. கானாவின் தலைநகர் அக்ராவில் உள்ள நீதிமன்றம் ஒன்றில் ஹிஸ்புல்லாவை ஏமாற்றிய வழக்கு கடந்த வாரம் விசாரணைக்கு வந்ததாகவும் போலியான ஒரு மோசடியான தங்க ஒப்பந்தம் ஒன்றின் மூலம் ஹிஸ்புல்லாவை 2023ஆம் ஆண்டு ஏமாற்றி 2 மில்லியன் டாலர்களை அபகரித்ததற்காக கானாவினுடைய கஸ்டம் ஆபீசர் ஒருவர் உட்பட 11 பேருக்கு பிணை வழங்கியிருப்பதாக அந்த நாட்டினுடைய ஊடகங்களில் வெளிவந்து பிறகு நம் நாட்டு ஊடகங்களிலும் செய்தி வந்திருந்தது. சிலர் உடனே கால்குலேட்டர் இல்லாமலேயே கணக்கு போட்டு பார்த்து டாக்டர் ஹிஸ்புல்லா 60 கோடியை இழந்திருக்கிறார் என்று அவமானப்படுத்தி, அது எப்படி அவமானம் என்று இங்கே நீங்கள் நினைக்கலாம். ஆம், அவமானம்தான். 66 கோடி என்பதுதான் சரி. ஏனென்றால் 2023ஆம் ஆண்டில் ஒரு டாலர் 330 ரூபாய் அளவில் இருந்தது. டாக்டர் பணத்தை இழக்கவில்லை, அது தனக்கெதிரான ஒரு பொய் என்கிறார். ஆனால் உண்மையில் டாக்டருக்கு தெரியாமல் அவர் தூங்கும் போதோ அல்லது வேறு ஏதாவது செய்து கொண்டிருக்கும் போதோ அவர் பாக்கெட்டில் இருந்து 66 கோடியை எடுத்து ஹவாலா மூலமோ அல்லது வேறு ஏதாவது முறையிலோ கானாவுக்கு யாரோ ஒருவர் அனுப்பியிருக்க கூடும் அல்லவா? அப்படி அனுப்பியிருந்தால் டாக்டர் ஹிஸ்புல்லா இழப்பது 66 கோடி. 6 கோடியை சரியாய் கணக்கு பார்க்காமல் அவசர குடுக்கைகள் டாக்டரினுடைய மரியாதை மீது ஒரு பிடி சேற்றை வாரி இறைத்திருக்கிறார்கள். நம் நாட்டு ஊடகங்கள் கல்வி தந்தை டாக்டர் ஹிஸ்புல்லா மீது பொறாமையில் செய்தி பரப்பியிருக்க கூடும் என்று கானா இணையதளங்களை பார்வையிட்டால் அந்த செய்தி அதை விடவும் பாரதூரமாக இருக்கிறது. இந்த வழக்கை விசாரிக்கும் நீதிபதி ஜோகோ அமோ ஹாகன் அவருடைய விவரம், வழக்குகளில் ஆஜராகி இருக்கக்கூடிய சட்டத்தரணிகளினுடைய பெயர்கள், சந்தேக நபர்களை கைது செய்து ஆஜராக்கிய கானா போலீஸ் அதிகாரிகளினுடைய பெயர்கள், சந்தேக நபருக்கு எதிராக வழக்கு தொடர்ந்திருக்கும் கானா நாட்டினுடைய 1960ஆம் ஆண்டின் குற்ற சட்டத்தின் பிரிவுகள் என்று அத்தனை விவரங்களும் கிடைக்கின்றன. குற்றம் செய்ய சதி செய்தல், போலி பரப்புரைகளால் மோசடி செய்தல், மோசடி செய்ய முயற்சி செய்தல் போன்ற பாரதூரமான குற்றச்சாட்டுகள் சந்தேக நபர்களின் தோள்கள் மேல் சுமத்தப்பட்டுள்ளன. கடந்த 16ஆம் தேதி தேசிய பாதுகாப்பு தொடர்பாக விசேட ரோந்து நடவடிக்கையின் போது கைதான இவர்கள் தலா $33,000 பிணைத் தொகையில் செல்ல அனுமதி அளிக்கப்பட்டிருப்பதாகத்தான் கானா குறிப்பிடுகிறது. வழக்கு மீண்டும் நவம்பர் 20ஆம் தேதி நீதிமன்றத்துக்கு வர இருக்கிறது என்றும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
கானாவின் தேசிய பாதுகாப்பு திணைக்களம் இது தொடர்பான அறிக்கையில், பணம் பெற்ற பின்னர் அவர்கள் தங்கத்தை வழங்க தவறினர், பாதிக்கப்பட்ட ஹிஸ்புல்லாவுடன் அனைத்து தொடர்புகளையும் துண்டித்தனர். இதே மாதிரி வெளிநாட்டு நபர்களை இவர்கள் இது போன்ற போலி ஒப்பந்தங்களால் நுட்பமான முறையில் இதற்கு முன்னரும் ஏமாற்றியிருக்கிறார்கள் என்கிறது. கானா பாதுகாப்பு கவுன்சிலின் இந்த அறிக்கையை அரசு சார்பு சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கிறார்கள். இதேவேளை போலியான தங்க அட்டைகளை வழங்கி மோசடி செய்ய முயன்ற கும்பல் நிலைமை விபரீதமானதுக்கு பிறகும் 50 கிலோ தங்கத்தை வழங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றை செய்ததாக மேலும் செய்திகள் தெரிவிக்கின்றன. கைது செய்யப்பட்ட 11 பேர் வைத்திருந்த மஞ்சள் நிற அட்டைகள் பல கைப்பற்றப்பட்டவுடன் அவை உண்மையில் தங்கமா அல்லது கலப்படமா என்பதை சரிபார்க்க அறிவியல் ஆய்வுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. தப்பித்தவறி அது தங்கமாக இருக்க போவதில்லை. ஏனென்றால் இதற்கு முன்னரும் பலர் இப்படியான நூதன மோசடிகளால் பல மில்லியன் டாலர்களை இழந்திருப்பதாக இணையதளங்கள் பட்டியலிடுகின்றன. கானா உலகத்தினுடைய தங்க உற்பத்தியில் முன்னணியில் இருக்கக்கூடிய நாடு. வருடத்துக்கு 4 மில்லியன் அவுன்ஸ் தங்கத்தை ஏற்றுமதி செய்கிறது கானா. கானாவின் தங்க சுரங்கங்களை நம்பி 10 லட்சம் குடும்பங்கள் வாழ்கின்றன. அந்த நாட்டினுடைய மொத்த தேசிய உற்பத்தியில் 6 முதல் 7% தங்க ஏற்றுமதி மூலம் கிடைக்கும் அந்நிய செலாவணி வருமானமாக ஈட்டிக் கொடுக்கிறது. இதனால் கானா என்ற தங்க புதையல் நிறைந்த பூமியில் போலிகளுக்கும் பஞ்சமே இல்லை. போலி தங்கம், சட்டவிரோத தங்கம் என்று கலப்படமும் திருட்டும் நிறைந்து கிடக்கின்றன. கடந்த 5 ஆண்டுகளில் கானாவினுடைய மோசடி ஏற்றுமதியாளர்கள் 11.4 பில்லியன் டாலர்கள் பெறுமதியான தங்கத்தை ஐக்கிய அமீரகத்துக்கு ஏற்றுமதி செய்திருப்பதாக செய்தி வெளியிட்டிருந்தது அல் ஜசீரா. ஆகவே மோசடி கும்பலும் கொள்ளையர்களும் எமகாதகர்களும் சர்வதேச கடத்தல் மாஃபியாவும் பாய் விரித்து படுக்கும் ஒரு தேசத்தில்தான் டாக்டர் ஹிஸ்புல்லாவுக்கு ஏதோ ஒரு அசம்பாவிதமோ கண்ணூரோ ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பாய் டாக்டர் பேஸ்புக்கில் ஒரு பதிவு எழுதியிருந்தார். விஷமிகள் யாரும் கமெண்ட்டுகள் போட்டு கொண்டாட முடியாத அளவுக்கு, ஏன் அவருடைய தொண்டர் படைக்கு கூட உயிரும் உள்ளமும் உனக்கு என்று காமெண்ட் போட முடியாத அளவுக்கு உயர் ஜனநாயக விழுமியங்களுடன் கட்டுப்படுத்தப்பட்டிருந்தது அந்த பதிவு. போலி செய்தி குறித்த விளக்கம் என்ற பெயரில் தலையங்கம் போடப்பட்டு 4ஆம் வகுப்பு மாணவனின் சொல்வது எழுதல் போல இருந்தது அந்த பதிவினுடைய உள்ளடக்கம். கானா ஊடகங்களில் வெளிவந்ததாக கூறப்பட்டு தங்க வியாபாரத்தில் கலாநிதி M. L. A. M. Hizbullah ஏமாற்றப்பட்டதாக பல ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு வருகிறது. அதில் கூறப்படும் தகவல்களை முற்றிலும் மறுக்கிறோம், அதில் எந்த விதமான உண்மை தன்மையும் இல்லை என்பதை உறுதிப்பட தெரிவித்துக் கொள்கிறோம்.
உண்மையில் M. L. A. M. Hizbullah அவர்கள் வியாபார நோக்கத்திற்காக சவுதி அரேபியாவைச் சேர்ந்த நண்பர்களுடன் கானா நாட்டுக்கு சென்றிருந்த போது அங்கே சிலர் ஏமாற்ற முனைந்ததை அறிந்து உடனடியாக இந்த ஏமாற்று நடவடிக்கை குறித்து போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஏமாற்றம் அடைந்த 11 பேரையும் போலீசார் கைது செய்தார்கள். இதனை தவிர கலாநிதி ஹிஸ்புல்லா அவர்களுக்கும் இதற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதை மீண்டும் உறுதிப்பட தெரிவித்துக் கொள்கிறோம். அரசியல் நோக்கங்களுக்காக சில தகவல்கள் தவறாகவும் பிழையாகவும் பரப்பப்படுவதையிட்டு நாம் மிகுந்த வருத்தம் அடைகிறோம். இங்கு சிவப்பு மையால் வட்டம் போட்டு சொல்ல வேண்டிய விடயம் என்னவென்றால், உண்மையில் M. L. A. M. Hizbullah அவர்கள் வியாபார நோக்கத்திற்காக சவுதி அரேபியாவைச் சேர்ந்த நண்பர்களுடன் கானா நாட்டுக்கு சென்றிருந்த போது அங்கே சிலர் ஏமாற்ற முனைந்ததை அறிந்து உடனடியாக இந்த ஏமாற்று நடவடிக்கை குறித்து போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டது என்ற வாக்கியங்கள் தான். அதாவது கானா நீதிமன்றத்தில் வழக்கு நடந்தது போல ஒன்றுமே இல்லை. கானா குற்றப்பிரிவு சட்டமூலத்தின் கீழ் சந்தேக நபர்களுக்கு எதிராக வழக்கு தொடுக்கப்படவில்லை. அற்புத ஜோதி நடமாடும் மகான் டாக்டர் ஹிஸ்புல்லாவை 11 கிராதகர்கள் ஏமாற்ற முனைந்திருக்கிறார்கள். விடுவாரா நம்முடைய தலைவர்? உடனே அவர்களை பிடித்து போலீசில் கொடுத்திருக்கிறார் என்பதுதான் டாக்டர் ஹிஸ்புல்லாவின் செம்மையான விளக்கம். இதன்படி பார்த்தால் வழக்கை விசாரித்த நீதிபதி ஜோகோ அமோ ஹாகன் கூட ஒரு கற்பனை பாத்திரமாய் இருக்க வேண்டும். தறிகெட்டு சென்று கொண்டிருந்த டாக்டரினுடைய புகழை கண்டு இத்தனை நாளாய் உள்ளூரில் தான் அரசியல் சதி செய்து கொண்டிருந்தார்கள். இப்போது என்னவென்றால் விமல் வீரவன்சவினுடைய பாஷையில் சொல்ல போனால் ஒரு சர்வதேச சதியாய் மாறியிருக்கிறது. சமூக வலைதளங்களில் இருப்பவர்களுக்கு இந்த விவகாரம் நொறுக்கு தீனியாய் மாறியிருக்கிறது. பெருங்குடல் சிறுகுடலின் மீது ஏறி இதயம் நொறுங்கி போகும் இப்பஞ்சமா பாதகத்தை செய்த கானா ஆசாமிகள் யார் என்று சில நல்லவர்கள் கேள்வி கேட்க, சில வம்பர்களோ தலைவன் ஹிஸ்புல்லாவுக்கே ஆப்படித்திருக்கிறார் என்றால் கானாக்காரன் இப்படிப்பட்ட கில்லாடியாய் இருப்பான் என்று நையாண்டி செய்து மகிழ்கிறார்கள். அவர்கள் பெரும்பான்மையோரின் கருத்து டாக்டர் ஹிஸ்புல்லா 2 மில்லியன் டாலர்கள் நட்டப்பட்டு நிராதரவாய் தவித்து நிற்கிறார் என்பதுதான். ஹிஸ்புல்லா சார்பாக கானா நீதிமன்றத்தில் கடைசி தீர்ப்பு வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது என்கிறார்கள். கானா விமான நிலையத்திலிருந்து அக்ரா நீதிமன்றம் போய் கொல்லைப்புற கதவு வழியாக உள்ளே புகுந்தும் தீர்ப்பை ரசிக்க முடியாதாம் என்கிறார்கள். காரணம், நான் எங்க பணம் கொடுத்தேன், யாரிடம் கொடுத்தேன் என்று கிரிப்பட வடிவேலு மாதிரி தெனாவட்டாக கூறிவிட்டதால் இனி திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி இருக்க வேண்டுமாம் என்கிறார்கள். முன்னர் சொன்னது போல டாக்டர் ஹிஸ்புல்லாவுக்கு தெரியாமல் யாராவது அவருடைய பாக்கெட்டில் இருந்த 66 கோடியை கொடுத்திருந்தார்கள் என்றே வைப்போம். அல்லது சவுதி அரேபிய வர்த்தகர்கள் நல்லெண்ணமாகவோ கெட்ட எண்ணமாகவோ டாக்டர் ஹிஸ்புல்லா பேரில் கொடுத்திருந்தால் கண்டிப்பாய் டாக்டர் ஹிஸ்புல்லா அந்த பணத்தை திரும்ப பெற வேண்டும். டாக்டருக்கு சின்ன தொகை அல்ல இது. டாக்டர் ஹிஸ்புல்லாவினுடைய சொத்து விவரங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய சொத்து விவரங்களோடு இருந்தபோது அதை பார்த்த பலரும் பெருக்கெடுத்த இரத்த கண்ணீரை அடக்கி கொண்டார்கள். கோடிக்கணக்கில் சொத்துக்களுடனும் நில புலன்களுடனும் சமீந்தார்கள் போல இருந்த பெரும் கோடீஸ்வரர்களுடன் ஹிஸ்புல்லாவினுடைய சொத்து விவரங்களும் இருந்தன. அதில் அவர் சிறுமைப்படுத்தப்பட்ட மாதிரி இருந்தது. 68,365 ரூபாவை தான் அவர் ஓய்வூதியமாக பெறுகிறார். காலை சாப்பாட்டுக்கு சின்ன சோற்று பார்சலும் பகல் சாப்பாட்டுக்கு பெரிய சோற்று பார்சலும் கட்டிக்கொண்டு ரயிலிலும் பஸ்ஸிலும் ஏறி கசங்கி அடிபட்டு மிதிப்பட்டு அலுவலகம் போய் திரும்பி வரும் திருவாளர் அரசாங்க உத்தியோகத்தர் ஒருவரினுடைய சம்பளம் தான் இது. இதை வைத்து எப்படி வாழ்கிறார் என்று கவலைப்படும் போது வங்கி இருப்பில் 52,71,568 ரூபாய் 68 சதம் இருப்பதை கண்டு விசில் அடித்து ஜெயவேவா என்று மகிழ்ச்சியை கொண்டாட பார்த்தால் வாயை திறந்து கொண்டிருந்த முதலையிடம் சிக்கிய மாதிரி 90,17,990 ரூபாய் கடன் குறுக்கிடுகிறது. என்ன ஒரு பரிதாபமான கட்டம் இது. பதிவு எழுதுபவர்கள், காமெண்ட் எழுதி கலாய்ப்பவர்கள், எடுத்ததற்கெல்லாம் விமர்சனம் செய்பவர்கள் உண்டியல் குலுக்கி காசு சேர்த்திருந்தாலே வறுமை கோட்டுக்கு பல்லாயிரம் அடி கீழே வாழும் டாக்டர் ஹிஸ்புல்லாவினுடைய கடன் அடைத்து துயர் துடைத்திருக்கலாம். ஆனால் அதை செய்யத்தான் யாரும் இல்லை. டாக்டர் ஹிஸ்புல்லா அவருடைய முழு உழைப்பையும் இந்த தங்க கொள்வனவில் முதலீடு என்ற பெயரில் இழந்ததால் தான் சொத்துக்கள் பிரகடனத்தில் ஒன்றுமில்லாத கடன்காரனாய் தலை கவிழ்ந்து நிற்க வேண்டியிருந்தது. அப்படி இல்லாவிட்டால் கோடிக்கணக்கான சொத்துக்களை மனுஷன் காட்டியிருப்பார் என்று ஒரு பக்தி மிகு தொண்டர் கொமெண்ட் அடித்திருந்தார். நமக்கு அது பற்றி எதுவும் தெரியாது. கானா நீதிமன்றம் தான் 2 மில்லியன் டாலருக்கான விதியை எழுத வேண்டும். நாங்கள் முஸ்லிம்கள் ஒருபோதும் ஆட்சி செய்ய முடியாது என்றும் ஆட்சியின் பங்காளராக இருக்க மாத்திரமே முடியும் என்றும் மறைந்த தலைவர் தனக்கு போதித்த பாடம் ஒன்று ஞாபகம் வருகிறது என்று பல தடவை டாக்டர் ஹிஸ்புல்லா சொல்லியிருக்கிறார். உண்மைதான், நாட்டில் ஜனாதிபதிகள் மாறினார்கள், ஆட்சிகள் கவிழ்ந்தன, ஆட்சிகள் மலர்ந்தன, கூட்டணிகள் உருவாகின, கூட்டணிகள் மறைந்தன. ஆனானப்பட்ட கோல்ஃபேஸ் புரட்சியே நடந்து முடிந்தது. ஆனால் டாக்டர் ஹிஸ்புல்லா ஆளும் கட்சியிலேயே இருந்தார். அவருக்கு இந்த அரசு மட்டும்தான் கொடிவினை செய்தது. அவரை மட்டும் உள்ளீர்த்திருந்தால் அரபு பேசியே முழு மத்திய கிழக்கு நாடுகளையும் வசியம் செய்து பாலாறும் தேனாரும் ஓட வைத்திருப்பார். ஆனால் இந்த அரசு மகான் ஹிஸ்புல்லாவை கண்டுகொள்ளவில்லை. பதவியின்றி பட்டமின்றி பவிசு இன்றி அரசியல்வாதி ஒருவர் வாழ்வது என்பது தண்ணீரில் ஓடும் மீனை தூக்கி நிலத்தில் போட்ட மாதிரி ஒரு விஷயம்.
இந்த தருணத்தில் கானா நீதிமன்றம் சமய சந்தர்ப்பம் தெரியாமல் பாய்ந்தடித்துக் கொண்டு வந்து தேவையில்லாத ஆணியாய் காலில் குத்திருக்கிறது. சரிதான், வாரது வரட்டும் என்று பார்த்துக் கொள்வோம் என்று பழையபடி எதுவும் செய்ய முடியாத ஒரு திரிசங்கு நிலையில் இருக்கிறார் டாக்டர் ஹிஸ்புல்லா. மிக மோசமான இந்த பொருளாதார சீரழிவில் கானா நீதிமன்றம் 66 கோடி ரூபாய் சகலகலா டாக்டருக்கே உரியது என்று தீர்ப்பு கூறினால் முகத்தில் உள்ள இரத்த நாளங்கள் மொத்தமாய் செத்து வாடி வதங்கிவிடும். காரணம், FCIDயும் லஞ்ச ஊழல் ஒழிப்பு திணைக்களமும் புதிதாய் தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய PCID என்ற போலீஸ் பிரிவும் அமைதியான இரவில் ஒலிக்கும் இளையராஜா பாட்டை ரசிப்பது போல மிகுந்த கலாரசனையுடன் இந்த விவகாரத்தை அவதானித்தபடி இருக்கின்றன. என்ன ஒரு பரிதாப கட்டம் இது! ஒரு மனிதனுக்கு சோதனை வர வேண்டும் தான், ஆனால் இப்படி எங்கோ மேற்கு ஆப்பிரிக்காவில் இருக்கும் கானா வடிவில் வரக்கூடாது. கல்வி தந்தை கலாநிதி எப்படி இதிலிருந்து சாணக்கியமாக மீளப் போகிறார் என்று தெரியவில்லை. சாணக்கியம் என்று சொன்னதும் Rauff Hakeem ஞாபகத்தில் வந்துவிட்டார். ஹிஸ்புல்லாவினுடைய இந்நாள் தலைவர் அவர். கடந்த ஜனாதிபதி தேர்தல் மேடைகளில் உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும், அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியானால் இரு பெருநாள் இல்லை, இனி ஒன்றுதான், ஓரின சேர்க்கை பெருக்கெடுத்து ஓடும் என்று ஆரூடம் கூறியிருந்தவர் டாக்டர் ஹிஸ்புல்லா. இப்பேற்பட்ட களங்கமில்லாத வாழ்க்கையில் பொய்யே பேசுகிறாத மட்டக்களப்பு மாவட்ட நவீன அரிச்சந்திரனை பார்த்து இந்த வன்மத்துடன் Muslim Congress இனுடைய தலைவர் ஹக்கீம் அண்ட புழுகன் என்று ஒரு காலத்தில் வசை பாடினார் என்று ஆச்சரியமாக இருக்கிறது. நிறைவாக ஒரு நிமிடம், அண்ட புழுகர்களா அரிச்சந்திரர்களா என்பதை தாண்டி ஒரு ஆழமான கேள்வி எழுகிறது. மேடைக்கு மேடை மார்க்கத்தை பற்றியும் சமூகத்தின் பாதுகாப்பு பற்றியும் பேசும் இந்த தலைவர்கள் உண்மையில் யாருடைய பிரதிநிதிகள்? இஸ்லாமிய வரலாற்றிலே இரண்டாவது ஆட்சியாளர் என்று பெருமைக்குரிய ஒரு ஆட்சியாளர் இருந்தார், உமர். இறைவன் அவரை பொருந்திக் கொள்ளட்டும். ஒருமுறை அவர் பிரசங்கம் செய்ய மேடை ஏறி பிரசங்க மேடையிலே நான் பிரசங்கம் செய்ய போகிறேன், இறைவன் உங்களுக்கு அருள் புரிய போகிறான் என்று ஆரம்பித்த போதே அந்த பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருந்த ஒருவர் திடீரென்று எழுந்து, உங்களுடைய உரையை கேட்டால் எங்களுக்கு அருள் கிடைக்காது என்று பொங்கி எழுந்தார். என்ன காரணம் என்று அந்த இரண்டாவது ஆட்சியாளர் கலீஃபா அந்த நபரை பார்த்து கேட்க, அந்த நபர் குறிப்பிட்டார், நீங்கள் எல்லோருக்கும் துணியை பங்கிட்டு கொடுத்தீர்கள், ஒரு ஒரு பங்குதான் எல்லோருக்கும் கிடைத்தது, ஆனால் நீங்கள் மட்டும் எப்படி இரண்டு பங்கை எடுத்துக்கொண்டு நீளமான ஒரு உடையை தைத்துக் கொண்டீர்கள் என்று அவர் கேட்டார். அந்த மாபெரும் சாம்ராஜ்யத்தின் தலைவர் கோபப்படவில்லை. அந்த கூட்டத்திலே அவருடைய மகனை தேடினார். என்னுடைய மகன் இதற்கு பதில் சொல்வார் என்றார். அவருடைய மகன் எழுந்து, என்னுடைய தந்தை உயரமானவர், அவருக்கு கிடைத்த துணியில் ஆடை தைக்க முடியவில்லை, அதனால் எனக்கு கிடைத்த என் பங்கான துணியை நான் எடுத்து என்னுடைய தந்தைக்கு கொடுத்தேன், அதை சேர்த்துத்தான் அவர் ஆடை தைத்துக் கொண்டார் என்று விளக்கினார். அதுக்கு பிறகு கேள்வி கேட்ட அந்த நபர் கண்ணீர் மல்க அந்த உரையை கேட்டுக்கொண்டிருந்தார்.
இதுதான் உண்மையான இஸ்லாமிய தலைவனின் பொறுப்பு கூறல் என்பது. ஆனால் அவர்களுடைய ஆடம்பர கார்களையும் பங்களாக்களையும் பார்த்து நாம் ஏமாறப் போகிறோமா, அல்லது ஆட்சியாளர் உமரினுடைய எளிமையையும் நேர்மையையும் தேடப் போகிறோமா என்பதை இந்த சமூகம்தான் முடிவு செய்ய வேண்டும். ஏனென்றால் உண்மையான தலைவர்கள் தங்களுக்காக தங்கத்தை சேமிப்பதில்லை, அவர்கள் ஒரு தங்கமான தலைமுறையை உருவாக்குகிறார்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.